Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ஒரு சின்ன துண்டு பட்டர் சேர்த்து விட்டுருக்கேன். பட்டர் நல்லா உருகுனதும் ஏழு எட்டு பல் பூண்டு, கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சை பொடியாக நறுக்கி சேர்த்து விட்டுக்கலாம். பத்து முந்திரியை முழுசாக சேர்த்து விட்டுடலாம். நான் மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது உங்களுக்கு வெங்காயம் சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து விட்டுக்கலாம். நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு சின்ன துண்டு பட்டர் சேர்த்து விட்டுக்கலாம். பட்டர் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இது பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து விட்டுடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுட்டு மசாலா கருகாமல் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பன்னீரை இதோட சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வெளியில் எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து விட்டுக்கோங்க. இப்போ நான் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதோட சேர்த்து விட்டுடலாம். இப்போ கொஞ்சமாக மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்து விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள் சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து விட்டுட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம்.
இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இது இருக்கட்டும். இப்போ அஞ்சு நிமிஷம் போல் ஆகிருக்கு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் அரை கப் அளவு திக்கான பால் சேர்த்து விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் க்ரீம் கூட சேர்த்து விட்டுடலாம். இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு நிமிஷம் போல் ஆகிருக்கு. நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்ச ப பன்னீர் எல்லாத்தையும் இதில் சேர்த்து விட்டுடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து விட்டுக்கலாம். இது உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கும். இப்போ இது ஒரு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் போல் ஆகிருக்கு. அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.